ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் ஜேசிபி உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு 2015 கடைசி 12ஆவது மாதங்க. 2016இல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. 2016 மாடலுக்கு உண்டான டிஸ்க்கு பக்கெட்டு எல்லாமே வந்துடுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே பக்காவான ஜென்யூனான மெயின்டெனன்ஸில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கேட்குறவனு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்கு இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லெட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப்லெட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு பஸ்ஸு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் தரமான கண்டிஷனில் இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா தேவைப்படும் ஜேசிபிக்கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 21 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் ஒரு 90% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் ஒரு 25% அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடு நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டீங்கன்னாவே இன்னர் த்ரெட்டு அவுட்டர் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருங்க. இன்னர் அவுட்டர் ரெண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்கார் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.